வரலட்சுமி விரத பூஜைக்கான இடத்தை நன்கு சுத்தம் செய்து தாமரை வடிவ கோலத்தை இடுங்கள். இது மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தது. மகாலட்சுமி அம்மாவை வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி வைத்தால் அந்த வீடு வாஸ்து செழிப்புடன் இருக்கும். கலசம், பூஜை பொருட்கள் எல்லாம் எவ்வாறு தயார் செய்யப்பட வேணும் என இதற்கு முந்தையதாக நாம் பார்த்தோம். அம்பாளை இப்போது எவ்வாறு அழைத்து வருவதென்று பார்க்கலாம். அலங்காரம் பண்ணி வைத்திருக்கும் வரலட்சுமி அம்பாளை நம் வீட்டு வாசலில் கொண்டு சென்று வைக்க வேண்டும். கீழே வைக்கக்கூடாது. ஒரு மனை வைத்து அதன் மேலே அம்பாளை வைக்க வேண்டும். அம்மா மகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டிற்கு வாமா, எங்கள் குடும்பத்தினரை ஆசீர்வாதம் பண்ணம்மா, அப்படி மனதார பிரார்த்தித்து ஒரு சிறிய அகல் விளக்கை அம்மாவின் முன் ஏற்றி ஆரத்தி எடுத்து அம்பாளை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அம்பாளுக்காக அலங்காரம் பண்ணி வைத்திருக்கும் அந்த மனை மேலே வைக்க வேண்டும். நம் வீட்டில் எழுந்தருளி இருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கு நம்மால் என்னென்ன படைக்க முடியுமோ அதையெல்லாம் படைக்கலாம். தாமரை பூ, அரளிப்பூ, மாதுளை மிகவும் விசேஷமான பொருட்கள். இந்த பூக்கள் கிடைக்கவில்லை எனில் மல்லிகை மற்றும் ரோஜா பூக்களால் அம்மாளை அலங்கரிக்கலாம். நாம் செய்த நெய்வேத்தியத்தை படைத்து அம்பாளை மனதார வேண்டிக் கொண்டு அம்பாளுக்கு ஆரத்தி காட்டி மங்கள பொருட்களை எல்லாம் வீட்டிற்கு வந்த பெண்களுக்கு தரவும். இந்த அம்மனை அழைத்து பூஜை செய்வதற்கு இன்றும் நாளையும் உகந்த நேரம் என எண்ணி இனி பார்க்கலாம்.